பாவுகாக. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணன் அவர் எத்தனையோ அவதாரங்களை இப்பூவுலகத்தில் பண்ணி அருளினார். யுகந்தோறும் அவதரிக்கிறேன் என்று பகவானே பகவத்கீதையில் அருளி செய்தார். அப்படி கொத்த அவதாரங்களால் நமக்கு என்ன அனுபவம்? அந்த அவதாரங்கள் நமக்கு பண்ணிருக்கிற உபதேசங்கள் எவை? அவர்கள் நடத்தி காட்டிய வழியில் நாம் எவ்வளவு தூரம் நடக்க முடியும்? இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள், மகர்ஷிகள், பிரம்ம ரிஷிகள் அவர்கள் எழுதி வைத்திருந்தால்தான் இன்றிருக்கு நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். இதிலே முதலில் அப்படி எழுதி வைக்கப்பட்ட இதிகாசங்கள், புராணங்கள் அவைகளெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு இருக்க வேணும் என்று ஆஸ்திகர்கள் அனைவரும் வாழ்த்த வேண்டும். அவைகள் அப்படி எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு இருந்தால்தான் நம்மால் நல்வழிகளை தெரிந்து கொள்ள முடியும், அதன்படி வாழ முடியும். இந்த உலகம் என்றென்றும் மாறிக்கொண்டே இருக்கிறது, தினமும் மாறுகிறது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் இதில் மாறுதலே அடையாதவை. சற்று முன் சுவாமிகள் வேதத்தை கோஷித்தனர். அதில் ஏதான் ஒரு எழுத்து மாறுமா? எங்கேயாவது ஒரு ஸ்வரம் மாறுமா? உச்சரிப்பை மாற்றத்தான் முடியுமா? இயலாது. சரி, அதுதான் ஏதோ பிரமாணம், சப்தங்கள், அதை மாற்ற முடியாது. நம்மகிட்ட இருக்கிற எதையானும் மாற்ற முடியுமா? வாயால் தான் சாப்பிட முடியும், மூக்கால் தான் மூச்சு விட முடியும், காலால் தான் நடக்க முடியும். அதுவும் மாறாது. இதை போல எத்தனையோ விஷயங்கள் உலகத்தில் மாறாதவை இருக்கின்றன. ஆனால் நம்முடைய கொஞ்சமான புரிதலாலே லோகத்தில் எப்போதும் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும், மாறுதல் என்பதுதான் மாறாமல் இருக்கும் அப்படியெல்லாம் நமக்கு நாமே சொல்லி சமாதானப்படுத்தி கொள்கிறோம். அப்படி ஒன்று எல்லாம் மாறிண்டு தான் இருக்குங்கிறது இல்லை. எத்தனையோ விஷயங்கள் மாறுவதில்லை.
அப்படி மாறாத விஷயங்களை எங்கிருந்து தெரிந்து கொள்ள? மாறாமல் ஒரு எழுத்து கூட மாற்ற முடியாமல் இருக்கிற வேதம், வேதாந்தம், இதிகாசங்கள், புராணங்கள் இவற்றின் மூலமாகத்தான் மாறாததை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இதைத்தான் சப்தமே பிரமாணம்னு சொல்லுவார்கள். நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட ஆச்சாரிய உபதேசத்தின் மூலம் அறிந்து கொள்வது இன்னும் பல பேருடைய ஆராய்ச்சி. நாம் ஒத்தரே ஒன்றை படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் பல மகான்கள் சேர்ந்து சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி நமக்கு அதை எழுதி வச்சதை படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? பல பேருடைய நல்ல புத்தி அது சேர்ந்து ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்குன்னால் அதுதான் எப்போதும் சிறப்புடையது. அப்படிப்பட்ட இதிகாசங்கள் இரண்டு, புராணங்கள் பதினெட்டு. அந்த இதிகாசங்களுக்கும் புராணங்களுக்கும் பல்லாண்டு பல்லாண்டு என்று ஆஸ்திகர்கள் அனைவரும் முதலில் வாழ்த்தி விடுவோம். அதை மட்டும் வாழ்த்தினா போராது. அதை எழுதியவர்கள் அந்த மகான்களான ரிஷிகள், alwaragal, ஆச்சாரியர்கள், அவர்கள் அனைவரும் பல்லாண்டு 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 என் அடுத்து நாம பாட வேண்டும். ஏன் இதெல்லாம் சொல்றேன்? பாகவத சப்தாகம் தானே சொல்ல வந்தீர், இதுக்கு எதுக்கு புத்தகத்துக்கு பல்லாண்டு, எதுக்கு எழுதி வைத்தவருக்கு பல்லாண்டுனால், இந்த புஸ்தகம் புரியணும்னால் யார் கொடுத்தாரோ அவரிடத்துல நன்றி உணர்வோடு இருந்தால்தான் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறது தெரியும். இல்லைன்னா பாஷையோ தமிழ் இல்லை, சம்ஸ்கிருதம். தமிழே இருக்கிறதாவே வச்சுப்போமே. ஒருவேளை இந்த புராணத்தை தமிழே எழுதிடுவோம், அதை படித்து பார்த்தா மட்டும் புரிஞ்சிடுமானால் எத்தனையோ தமிழ்ச் செய்யுள்கள் கூட நமக்கு புரியவே புரியாது. அதுவும் ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட தமிழ் ரொம்ப சிறந்த புலவர் எழுதியிருந்தால் அதெல்லாம் சீர்பிரிக்கிறதுக்கு கூட நமக்கு தெரியாது. இப்போ எவ்வளவு தூரம் நாம் தமிழ் படிக்கிறோம்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறோமே தவிர அப்படி படிக்கிறோமாங்கிறது தெரியல. அப்படி பார்த்தா எந்த மொழியிலையுமே இலக்கண பிழை இல்லாமல் நாம் இப்போ படிக்கிறது இல்லை. ஓஹோன்னு உலகம் முழுக்க ஆங்கிலம் பரவி இருக்கிறது. அதுலையாவது இலக்கணத்தை படிக்கிறோமானால் ஏதோ ஒரு எழுத்து மொழி ஆங்கிலம், நுனிநாக்கு ஆங்கிலம், மிஞ்சி போனால் கைபேசி ஆங்கிலம், அந்த அளவில் தான் இப்போ எந்த மொழியுமே இருக்கிறது. அப்படி இருக்கிறச்சே தமிழுக்கெல்லாம் எங்கே போகிறது? தமிழையும் தாண்டி சம்ஸ்கிருதத்தில் எழுதியிருக்கார்களே, அந்த அர்த்தமெல்லாம் நமக்கு புரிய வேண்டும். புரியணும்னால் அந்த ஆச்சாரியர்களுடைய அருள் இருந்தால்தான் நமக்கு அது புரியும். அதனால் அவர்களுக்கும் பல்லாண்டு, புத்தகங்களுக்கு பல்லாண்டு. அதை எழுதி வச்சுட்டு போன அந்த மகான்கள் அவ்வளவு ஔதாரியம், அவர்களுக்கு இருக்கிற வள்ளல் தன்மை, நமக்கு இதை கொடுக்கணும் எழுதணுங்கிற தேவையே அவர்களுக்கு இல்லை.
ஏன்னு சொல்கிறேன், படியன் உபன்யாசம் பண்ண வந்திருக்கேன், நீங்கள் கூப்பிட்டு இருக்கிறீர்கள், வந்திருக்கிறேன். உமக்கு என்ன தேவைன்னு கேட்டால் இருக்கலாம், என்ன தேவை வேணும்னாலும் இருக்கலாம். நாலு பேரை பார்க்கணுங்கிற தேவையாக இருக்கலாம். ரெண்டு வருஷமாக ஒத்தரையுமே பார்க்கல, இப்பவாவது பார்ப்போம் அப்படிங்கிற தேவையாக இருக்கலாம். இல்லை சம்பாவனை கிடைக்கும் தேவையாக இருக்கலாம். இல்லை நல்லதா பொழுதுபோக்க வேண்டும் தேவையாக இருக்கலாம். ஏதோ தேவை நம்மகிட்ட இருக்கு. இதே இப்போ பகவானுடைய அனுகிரகமும் அனுபவமும் பூர்ணமாக கிடைத்து விட்டதுன்னு வச்சுப்போம். முழுக்க முழுக்க கிடைச்சுடுத்துனால் யாரையாவது திரும்பி பார்ப்போம் நினைக்கிறீர்கள்? யார்கிட்டையாவது பேசுவோமா? ஏதாவது தேவைன்னு பல்லை இழித்து கொண்டு போவோமா? போகவே மாட்டோம். பூர்ண அனுபவம் எனக்கு கிடைச்சிட்ட அப்புறம் நாமாச்சு பகவானாச்சு, எங்கோ காட்டில் உட்கார்ந்தான்னா நாட்டில் உட்கார்ந்தான்னா உட்கார்ந்து அனுபவத்தில் இறங்கிடுவோம். வேண்டியது கிடைத்து விட்டால் மற்ற பேரிடத்துல திரும்பி பார்க்க மாட்டோம், பேச மாட்டோம். அப்படி இருக்கிறச்சே ரிஷிகளுக்கெல்லாம் யோக பலத்தாலும் அனுகிரக பலத்தாலும் பகவத் அனுபவம் பூர்ணமாக கிடைத்து விட்டதா இல்லையா? நன்றாக அனுபவிச்சுருக்கார்கள். அவர்களுக்கு ஒன்று நம்மளை திரும்பி பார்க்கணுங்கிற தேவையே இல்லை. சந்தோஷமா இருக்கலாம். இன்னும் கேட்டால் நம்மளை திரும்பி பார்த்தாலே அவர்களுக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் நாம் இருக்கோம். அப்படி இருக்கிறச்சே நம்ம எதுக்கு பார்க்க வேண்டும்? ஒரு நிலையில நாம் இருப்போம். அதை என்னதுன்னே புரிஞ்சுக்காத பத்து பேர் நம்மக்கிட்ட லொட லொடான்னு பேசிட்டு இருந்தாள்னு வச்சுங்க, யார் பேசுறது இவனோட அப்படின்னு நம்மளே முகத்தை திருப்பின்னு போடுவோம். அப்படி இருச்சே வேதவியாசரும் சுகாச்சாரியரும் வால்மீகியும் கிட்டக்க ஏணி வச்சா நம்மால எட்டுவிட முடியுமா? ஆனா நமக்காக இத்தனை தூரம் மெனக்கட்டு எழுதி வச்சிருக்கார்களேனால் கருணையே காரணம், வள்ளல் தன்மையே காரணம், இரக்கமே காரணம். நாம எழுதி வைக்காம போயிட்டால் இவன் அனர்த்தப்பட்டு விடுவானே, இவனுக்கு லோகத்துல வேற நல்லது சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டா. இதை தெரிஞ்சு காட்டால் பகவத் விஷய ஞானமே ஏற்படாமல் எப்படி வாழ்க்கையில கெட்டே போயிடுவனோ, அவன் அப்படி விட்டுடக்கூடாது. மேலும் பகவான் நம்மளை அனுப்பிச்சு வச்சிருக்கிறதே இவர்களுக்கு நல்லத்தை சொல்றதுக்கு தான். இந்த எண்ணம் அவர்களிடத்துல பூர்ணமா இருந்தது. அடியே இப்ப பல்லாண்டு பல்லாண்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறது அந்த வள்ளல் தன்மைக்கு, கொடுக்கணுங்கிற குணத்துக்கு, பரந்த மனப்பான்மைக்கு. தங்களுக்கு நல்லது கிடைச்சுட்டால் அனுபவித்து விட்டு போய்விடுவோம், அந்த எண்ணம் அவர்களிடத்துல இல்லை. இன்னும் கேட்டா அதை நமக்கு கொடுக்க வர்றச்சே அவர்களுக்கு எத்தனையோ இன்னல்கள். நம்மளை பார்க்கணும், நமக்கு இருக்கிற நேரத்தின்படி தான் உபன்யாசம் பண்ணணும். இத்தனை மணிலேருந்து இத்தனை மணினால் சாதாரணமாக பாகவதம் உபன்யாசம்னால் கார்த்தால சூரியோதயம் ஆகி ஆரம்பிச்சுட்டால் அது மாட்டுக்கு சாயங்காலம் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கணும். முடிந்தால் ஏழு நாட்கள் பட்டினி கிடந்து சொல்றவர் சொல்லணும். முடிந்தால் ஏழு நாட்கள் பட்டினி இருந்து கேட்கிறவர்கள் கேட்கணும். ரொம்ப முடியல வியாதிக்காரர்கள் இருந்தால் பாலால் ஆக்கப்பட்ட சோறை ஒருவேளை மட்டும் இவ்வளவு உண்டு கொண்டு கேட்டால் நலம்.
இன்னும் ரெண்டு நிமிஷம் இப்படியே அடியேன் சொல்லிட்டு இருந்தேன்னா உட்காண்டிருக்கிறவா எழுந்து போடுவா. இவருக்கு என்ன ஆச்சு இப்போ, வந்தவர் கதையை சொல்லிட்டு போக மாட்டாரா என்றாகிவிடும். இதெல்லாம் அவர்கள் எழுதியிருக்காருன்னா சொன்னவர் அப்படிதான் சொல்லியிருக்கார், அன்னைக்கு கேட்டவர்கள் அப்படித்தான் கேட்டிருக்கார். ஏன் பட்னி இருந்தா தான் பாகவதம் வருமானால் அப்படின்னு அவர்கள் சொல்லலை, இன்னும் நன்றாக வரும்னு சொல்றார்கள். வராத போயிடாது. ஒன்றுத்துக்குரிய பலன் நன்னா கிடைக்கணும்னால் வைத்தியரிடத்துல போறோம், இந்த வியாதி குணமாகணும்னு சொல்றோம், அவர் மருந்து தரார். கூடவே பத்திய சாப்பாடு இருந்தியானால் மருந்து நன்றாக வேலை செய்யும் சொல்லி கொடுப்பார். பத்தியம் இருக்கிறது இல்லாத என் விருப்பம், இருந்தா மருந்து ஒழுங்கா வேலை செய்யும், இல்லைனாலும் செய்யும். நாலு நாளுக்கு பதில் எட்டு நாள் ஆகும், இல்லை முழுக்க குணமாகறதுக்கு பதில் சுமாராக குணமாகும். இன்ன ஓய்விடுங்க, கால் அடிபட்டிருக்கு, அங்கங்கே அசையாதீங்கன்னுவார். அதுக்குள்ளே நம்ம ஏதோ தேவையில்லாத அங்கங்கே போனோம்னால் அது கூடுறது கஷ்டம்தான் படும். எலும்பு உடஞ்சி போச்சு சரியாகணும்னால் சொல்லப்பட்டபடி இருக்கணும், இருந்தா நல்லது. அதனால புராணமாகட்டும் கேட்கிறதாகட்டும் எப்படி சொல்லியிருக்கார்களோ அதன்படிக்கு செய்யணும். அது முடியறது முடியாத போகிறது. கடைசி பட்சம் நன்றி மறக்காம இருக்கணும் இல்லையா? யார் எழுதி கொடுத்தார்களோ அவர்களுக்கு ஒரு பல்லாண்டுன்னு அவர்களை நினைத்து கொள்ளாமல் புத்தகத்தில் இருக்கிறதையே படிச்சுன்னு போனால் புரியாது. அவர்களுடைய அருள் இருந்தால்தான் புரியும். இந்த புத்தகங்கள் வெள்ளைத்தாளில் கருப்பு மையில் அச்சிட போடப்பட்டவைன்னு மட்டும் நினைச்சுடக்கூடாது. அது எத்தனையோ புஸ்தகம் கிடைக்கும். அந்த புஸ்தகம்லாம் அன்னைக்கு தான் மதிப்பு, ஒரு வாரத்துக்கு தான் மதிப்பு. கார்த்தால நாளிதழ் வருகிறது, செய்தித்தாள் வாங்கி படித்தோம். மறுநாள் கார்த்தால தப்பித்தவரை அதையே எடுத்து படிக்க ஆரம்பித்தால், ஓ இது நேற்று படித்தது நமக்கு தோணும். தோணின உடனே மரியாதையோடு அதை மடித்து வைப்போமா அல்லது ஒரு வெறுப்போட அப்படி போடுவோமா? கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்க. நிஜமா ரெண்டாவது வகையத்தான் பண்ணுவோம். ஓ இது நேற்றுக்கு படித்ததுன்னா அதை போய் திருப்பி படிக்கிறேனே போட்டுருவோமா? அப்போ ஒரு நாள் தான் அதுக்கு ஆயுள், ஒரு நாள் அந்த செய்திக்கு ஆயுள் ஒரு நாள். அதை போல் வார சஞ்சிக்கை இருக்குது, மாச சஞ்சிக்கை இருக்குது, வருஷாந்திர சஞ்சிக்கை இருக்குது, அவ்வளோதானே மதிப்பு. ஆனால் பாகவத புராணம் எத்தனை நாளாக இருக்குது? வால்மீகி ராமாயணம் எத்தனை நாளாக இருக்குது? எத்தனை நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதொறும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் நாராவமுதம்னு ஆழ்வார் பாசுரத்தில் பாடினார். அப்பொழுதைக்கு அப்பொழுது எத்தனை நாள் வேணும்னாலும் அனுபவிக்கலாம், அன்னைக்கு அன்னைக்கு அனுபவிக்கலாம். இன்னன்னைக்கு திறக்கும் போது புதுசு புதுசாக தான் இருக்கும். சுவாமி பாராயணம் பண்ணுறதுக்காக எழுந்துள்ளிருக்கிறார். நூற்றுக்கணக்கான தடவை இவர் வரைக்கும் பாராயணம் பண்ணியிருப்பார். ஆனால் ஒவ்வொரு பாராயணத்தும் போதும் பிரிச்சா ஏதோ ஒரு அத்தியாயத்தில் ஏதோ ஒரு சர்க்கத்தில் ஒரு புது அர்த்தம் கண்டிப்பாக தோணிருக்கும். அது நூறு தரம் சொல்லியிருக்காரு என்னால் பத்தாயிரம் தரம் சொல்லியிருந்தாலும் பத்தாயிரம் பேர் சொல்லியிருந்தாலும் இவர் ஒத்தருக்குன்னு இல்லை. இதை போல நூறு பேர் பாராயணம் பண்ணாலும் ஏக காலத்தில் இதே மண்டபத்தில் நீங்கள் நூறு பேரை கூப்பிட்டு பாராயணம் பண்ண சொல்லுங்க, நூறு பேருக்கு ஏதேதோ ஒரு சர்க்கத்தில் புது புது அர்த்தம் தோன்றியே தீரும். அது அதுக்குன்னு இருக்கிற சக்தி. எப்படி இதுக்கு சக்தி வந்ததுன்னால் இதில் யார் சொல்லப்பட்டாரோ அவருக்கு இருக்கிற சக்தி.
இல்லைன்னா அந்த புஸ்தகத்துக்கு சக்தி வராது. அந்த ஸ்லோகத்துக்கு சக்தி வரணும்னா யாரை பற்றி பாடினது? என்னையும் உங்களையும் பற்றி பாடினா அந்த ஸ்லோகத்துக்கு சக்தி வருமா? யாரை பற்றி பாடினமோ அவரை பற்றி பாடினா வரும். அந்த ஹரியான எம்பெருமான் மாதவன் கேசவன் மதுசூதனன், அந்த எம்பெருமானை பற்றியே இருக்கிறபடியாலே நன்மை நன்மை பக்தியை வளர்க்கக்கூடியவை பாகவத புராணமோ மற்ற எந்த புராணங்களோ. ஆகவே புராணங்களுக்கு பல்லாண்டு, புராணத்தை அனுகிரகித்த ரிஷிகள் அனைத்து ஆச்சாரியர்களுக்கும் பல்லாண்டு. பதினெட்டு புராணங்கள், சாத்விக புராணம், ராஜச புராணம், தாமச புராணம் என்ன ஆறு மூணு பதினெட்டு புராணங்கள். இதிகாசங்கள் ரெண்டு இதிகாசம் அனைவரும் அறிந்தது. ராமாயணம் ஒரு இதிகாசம், மகாபாரதம் ஒரு இதிகாசம். அது ரொம்ப பெரிய கதை. புராணங்கள்னால் புரா அபி நவம் புராணம், மிக பழையதாக இருந்தாலும் புதுசு புதுசான அர்த்தங்களை காட்டுறபடியாலே புராணம்னு பேர். புராண புராதனம், ரொம்ப பழமையானது.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.